Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி திருநாள் என்று மிக பிரசித்தமாக நாம் கொண்டாடுகிறோம். தீபாவளினா என்ன பொருள் என்று பார்த்தால், தீபானாம் ஆவளி, அதாவது ஆவளி என்றால் வரிசைன்னு அர்த்தம். தீபங்களின் வரிசைக்கு தீபாவளின்னு பேர். தீப பிளஸ் ஆவளி ஈக்குவல் டு தீபாவளி. அதாவது வரிசையாக தீபங்களை ஏற்றி வைத்து கொண்டாடக்கூடிய பண்டிகை. அதனாலதான் தீபத் திருநாள் என்றே இதை சொல்கிறோம் அல்லவா. தமிழ்ல தீபம் பிளஸ் ஒளின்னு சேர்த்தா அது தீப ஒளின்னு ஆயிடும். தீபாவளி எப்படி வருகிறது என்றால், ஆவளினா வரிசை. இப்ப எப்படின்னா, இறைவனுடைய திருப்பெயர்களை எல்லாம் நாம வரிசையா தொகுத்து சொன்னா நாமாவளின்னு சொல்றோம் பாருங்க. அதுபோல இந்த தீபாவளி என்பது தீபங்களின் வரிசை, வரிசையாக தீபங்கள் ஏற்றுவதால் தீப ஆவளி என்பதுதான் தீபாவளி என்று ஆகியிருக்கிறது. ஏன் அப்படி தீபங்களை வரிசையாக ஏற்ற வேண்டும் அப்படின்னா, ஐப்பசி மாதம் அமாவாசை அன்றுதான் தேவர்கள் அசுரர்கள் எல்லோரும் பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி அந்த பாற்கடல் கடையும் போது அதுலேருந்தான் மகாலட்சுமி தோன்றினாள். அவ்வாறு தோன்றிய மகாலட்சுமியை வரவேற்கிற விதமாகத்தான் தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், தேவர்கள் ரிஷிகள் எல்லோரும் வரிசையாக தீபங்களை ஏற்றி வைத்து மகாலட்சுமியை வரவேற்றாள். இன்னைக்கும் சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா நம்ம வீடுகள்ல என்ன பண்றோம், விளக்கேத்துறோம். எதற்காக? வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வருகிறாள், அவளை வரவேற்ற வரவேற்க வேண்டும் என்பதற்காக மாலை வேளையில சந்தியா காலத்துல வீடுகள்ல விளக்கேற்றுகிறோம் அல்லவா. அது போல மகாலட்சுமி திருப்பார்கடல்லேருந்து தோன்றிய போது அவளை வரவேற்க வேண்டும் என்பதற்காக வரிசையாக தேவர்கள் அந்த தீபங்களை ஏற்றி வைத்தார்கள். அதன் நினைவாகத்தான் ஒவ்வொரு வருஷமும் அந்த ஐப்பசி மாதம் அமாவாசை வரும்போது நாமும் தீபங்கள் ஏற்றி மகாலட்சுமியையும், அவள் அங்கே பாற்கடலில் நடைபெற்ற சுயம்வரத்தில் எந்த நாராயணனை மணந்து கொண்டாளோ அந்த நாராயணனையும் வணங்குகிறோம். பாஞ்சராத்திர ஆகமத்திலேயே இந்த விஷயம் சொல்லப்பட்டுள்ளது. ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று தீபங்கள் ஏற்றி மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும் என்று நாம் பாஞ்சராத்திர ஆகமத்திலேயே பார்க்கிறோம். ஆக இப்படி தொன்று தொட்டு இந்த பண்டிகை என்பது அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது, கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் நமக்கெல்லாம் தாயான மகாலட்சுமி அவதரித்த நாளாக இருப்பதால தான் அந்த நாள்ல நிறைய இனிப்புகள்லாம் பண்றோம். தீபாவளினாலே பக்ஷணங்கள், பலகாரங்கள் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்படி விதவிதமான இத்தனை ஸ்வீட்ஸ், இத்தனை ஐட்டம்ஸ், காரம் எல்லா வகைகளும் பண்றோமே. எதற்காகன்னா மகாலட்சுமி தோன்றி இருக்கிறாள், அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுற விதமாகத்தான் இத்தனையும் பண்ணி நாம் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறோம். அது மட்டும் இல்லை, அத்தோடு சேர்த்து தீபாவளி மருந்து ஒரு லேகியம் ஒன்றும் பண்ணுவா.
அது எதற்காக என்றால், நம்ம பொதுவாக சொல்ற காரணம், இத்தனை ஸ்வீட் சாப்பிட்டு வயிறு கெட்டு போயிடுத்துனா என்ன பண்றது, அதற்காக ஒரு மருந்தாகத்தான் இந்த தீபாவளி மருந்துங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்துக்காக பண்றான்னு சொல்றோம். அது இருந்தாலும், அது ஒரு காரணமாக இருந்தாலும், இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது மகாலட்சுமி வந்தாள், அவளோடு சேர்ந்து அமுதமும் வந்தது, தேவாமிர்தம் வந்தது. அமுதில் வரும் பெண்ணமுதாக உயர்ந்த அமுதமாக மகாலட்சுமியும் வந்தாள். அந்த தேவாமிர்தம்னு ஒன்று பார்க்கடல்லேருந்து வந்ததே, அது எல்லா நோய்களையும் போக்கி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியது. அந்த அமிர்தம் வந்ததன் நினைவாகத்தான், நோய்களை போக்க வல்ல அந்த அமுதத்தின் நினைவாகத்தான் இந்த நோய்களை போக்கும் இந்த தீபாவளி லேகியம், தீபாவளி மருந்து என்பதை செய்து எல்லா பக்ஷணங்களும் சாப்பிட்டுட்டு அதையும் நாம் உட்கொள்கிறோம். இப்படி இந்த தீபாவளி கொண்டாட்டம் என்பது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்குள்ளேயும் பார்த்தா ஒரு காரணம் என்பது இருக்கிறது. ஆக நாம் பொதுவாக சொல்றது நரகாசுரனை கண்ணன் வதம் பண்ணா அந்த நாளை நாம் தீபாவளியாக கொண்டாடுகிறோம்னு நாம் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் உண்மையில் பார்க்கும்போது இது பாற்கடல் கடையப்பட்டு மகாலட்சுமி தோன்றிய நாள் முதலாகவே இந்த தீபாவளி பண்டிகை என்பது அனுஷ்டிக்கப்படுகிறது. வரிசையாக ஆவளியாக தீபங்களை ஏற்றி நாம் மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுகிறோம். அது மட்டும் இல்லை, மேல ராமாவதார காலத்திலும் இந்த தீபாவளி என்பது கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்போ ராமபிரான் அவன் ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு சீதையோடு மீண்டும் அயோத்திக்குள்ளே நுழைகிறான். ராவண சம்ஹாரம் எப்போது நடைபெற்றது என்றால் அது நமக்கு நல்லா தெரியும். விஜயதசமி நன்னாளில் தான் ராமபிரான் ராவணனை வதம் பண்ணான். அதனாலதான் இன்றும் விஜயதசமி அன்னைக்கு பார்த்தா கோவில்ல பெருமாள் அம்பு போடுவது, ராமர் அம்பு போடுவதுங்கிற நிகழ்வு நடப்பதை பார்க்கிறோம். அதனால விஜயதசமி அன்று ராமன் ராவணனை வதைத்து விட்டான். அதன் பின் இலங்கையிலேருந்து அயோத்திக்கு சீதையை அழைச்சுன்னு திரும்புறானே, அதுக்கு கிட்டத்தட்ட இருபது நாள் ஆயிருக்கு. அதனாலதான் பாருங்க, ஒவ்வொரு வருஷமுமே விஜயதசமிலேருந்து கரெக்டாக இருபது நாள் கழிச்சு தீபாவளி பண்டிகை வரும். அப்ப அந்த தீபாவளி ஐப்பசி அமாவாசை என்று தான் ராமபிரான் வெற்றிகரமாக தன்னுடைய அந்த ராவண சம்ஹாரத்தை எல்லாம் பூர்த்தி பண்ணிண்டு வெற்றிகரமாக ராமபிரான் மீண்டும் அயோத்திக்குள்ளே சீதையோடு நுழைந்த நாள் இந்த ஐப்பசி அமாவாசை. அதனால அயோத்தியில வாழக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து ராமனுடைய அந்த வருகையை கொண்டாடினாலாம். அவர்களும் தீபங்கள் ஏற்றி, ஏன்னா ஏற்கனவே தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது, தீபங்கள் ஏற்றினார்கள். அத்தோடு விதவிதமான மத்தாப்புகள், பட்டாசுகள் எல்லாத்தையும் கொளுத்தி மக்கள் அதை சந்தோஷமா கொண்டாடினாலும். மேலும் இந்த பட்டாசு கொளுத்துறோமே தீபாவளி அன்னைக்கு, அதுல கூட ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு. என்னன்னா, ராமபிரான் ராவணனை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றான் அல்லவா? அந்த போர்ல ராமன் பலவிதமான அஸ்திரங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்கான். இப்போ ஆக்னேய அஸ்திரம், அது நெருப்பை கக்கக்கூடிய அஸ்திரம். அதுபோல இப்படி பலவிதமான பிரம்மாஸ்திரம் உட்பட எத்தனையோ அஸ்திரங்களை நாம் பார்க்கிறோம். இந்த அஸ்திரங்களுக்கு ஒரு சிம்பலாகத்தான் இந்த கம்பி மத்தாப்பு, சாட்டை, ஒரு கொம்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம் இதெல்லாம் நாம் கொளுத்துகிறோம்னா, இது போல ஒளி வீசக்கூடிய பாணங்களை ராமபிரான் ராவணன் மேலே ஏவி இருக்கிறான் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சிம்பலா, ஒரு குறியாக இருக்கிறது.
அதுபோலத்தான் இப்போ ஹண்ட்ரட் வாலா தௌசண்ட் வாலான்லாம் பட்டாசு வெடிக்கிறோமே, சரம் சடபுடான்லாம் வெடிக்கிறோமே, அது எதற்காகன்னா, அதாவது ராமனுடைய பானங்கள்லாம் போய் ராவணனுடைய கழுத்து தலையை தாக்கி ராவணனுடைய பத்து தலையும் வெடித்து சிதறி கொத்து கொத்தா விழுந்துதான். அதை காட்டுறதுக்காக தான் ஹண்ட்ரட் வாலா தௌசண்ட் வாலான்னு வெடித்து சிதறுவதற்கு காரணம். இது போலத்தான் இலங்கையில் வாழ்ந்த அந்த அரக்கர்களுடைய தலைகள் எல்லாம் வெடித்து கொத்து கொத்தாக சிதறின என்பதை இந்த பட்டாசு சிதறுவது நமக்கு உணர்த்துகிறது. அதான் வேதாந்த தேசிகன் அழகா பாடினார், அத்திரவரக்கன்முடி பத்தும் ஒரு கொத்தென உதிர்த்த திரலோன் என்று. அப்படி தன்னுடைய பானங்களாலே அரக்கர்களுடைய தலைகளை எல்லாம் கொத்து கொத்தாக உதிர்த்தான் ராமன். அதை இந்த பட்டாசு வெடிப்பதன் மூலமாக ஒரு சிம்பலாக நாம் காண்கிறோம். அப்படி அந்த ராமனுடைய வரவு மீண்டும் அயோத்திக்குள்ளே நுழைதல், அதையும் இந்த தீபாவளி பண்டிகை நமக்கு நினைவூட்டுகிறது. அப்போ முதல் விஷயம், பார்க்கடல்லேருந்து மகாலட்சுமி தோன்றியிருக்கிறாள், அதனால விளக்கேத்தி இனிப்புகள் பண்ணி லக்ஷ்மியின் வருகையை கொண்டாடுகிறோம். ரெண்டு, ராமன் மீண்டும் அயோத்திக்கு திரும்பி இருக்கிறான், அதனால பட்டாசுகள்லாம் வெடித்து ராமன் எப்படி ராவணனை வீழ்த்தினானோ அந்த பானங்களுக்கு இணையாக நாமும் பட்டாசு கொளுத்தி அரக்கர்களுடைய தலைகள் சிதறியதற்கு நினைவாக நாம் இந்த வெடி இதையெல்லாம் நாம் வெடிக்கிறோம். மேலும் துவாபர யுகத்துக்கு வந்தோம்னா, கிருத்த யுகத்துல திருப்பாற்கடல் கடைந்த வரலாறு, திரேதா யுகத்துல ராமன், அடுத்த யுகமான துவாபர யுகத்துக்கு வந்தா இதே ஐப்பசி அமாவாசை, அதற்கு முந்தைய நாள் ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அன்று இரவுதான் கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்தான். அதனால அதுக்கப்புறம் தான் தீபாவளி ஆரம்பம்னு அர்த்தம் இல்லை, அந்த நாள் ஏற்கனவே தீபாவளி தான். அப்புறம் நரகாசுரனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா பல பேர் என்ன கேட்குறா, ஏன் தீபாவளின்னு பண்டிகை கொண்டாடுறேள், கடைசியில் ஒரு ஆள் செத்து போனதையா கொண்டாடுறேள், நரகாசுரனுடைய மரணத்தையா நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்னு கேட்பா. அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் நுட்பமாக கவனிக்கணும். முதல்ல இந்த நரகாசுரன் என்பவன் யாருன்னா, வராக பெருமாளுக்கும் பூமி தேவிக்கும் பிறந்த மகன் தான் இந்த நரகாசுரன். ஆனா என்னன்னா, தீய சகவாசத்தினாலே பெருமாளுடைய மகனாகவே இருந்தாலும் கூட தீய சகவாசம் ஏற்பட்டுடுத்துன்னா அதுக்கப்புறம் அந்த தீய வாசனை தான் உனக்கு ஒட்டிக்கும், தீயவனாகத்தான் வாழ்வான் என்பதற்கு நரகாசுரன் ஒரு உதாரணம். இதுதான் எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி அவர் அழகா அமிர்த சார்தூலம்ங்கிற நூல்ல கும்பகோணம் ஆறாவது ஆழ்வானை பற்றி பாடும்போது ஒரு அழகான ஸ்லோகம் பண்ணார். சந்திரோயம் தவமானசாத் எதபவத் ஜாதோமிருதாம்சுஸ்ததா யோம்னஷ்சாபி பதன் முகுர் முகுரஹோ வாரான்னிதௌ சர்வதா பங்கேனாங்கித விக்கிரஹோ யசயிதம் தத்தே களங்கீத்யகோ பிரஷ்டோ விஷ்ணுபதாத் ஜலான்வயமபி பிராப்த புமான் ஈத்ருஷா என்பது ஸ்லோகம். எங்க ஆச்சாரியனோட ஆச்சாரியன் பண்ண ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சந்திரனை பத்தி சொல்றார். சந்திரன் எங்கிருந்து உருவானதுன்னா நாராயணனுடைய உள்ளத்திலேருந்து மனசுலேருந்து உருவானது. சந்திரன் எங்க சஞ்சரிக்கிறான்னு பார்த்தா விஷ்ணுபதம்னு போற்றப்படும் வானத்துல சஞ்சரிக்கிறான். இவ்வளவு பெருமை இருந்தாலும் சூரிய சந்திரன் அஸ்தமிக்கும் போது எப்படி ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும்னா, தண்ணீர் கடல்ல போய் சந்திரன் விழுவது போல இருக்கும். சந்திரன் உதிக்கும் போது பார்த்தா கடல்லேருந்து மேலே வர மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஜலம் அதுல போய் சந்திரன் விழுவதாலே கடங்கப்பட்டு வானத்துல சந்திரனை பார்க்கும்போது கடங்கமடைந்தவனாக இருக்கிறான். அதுல கிரேட்டர்ஸ் நிறைய இருக்கு, அது கடங்கமாகத்தான் நமக்கு தெரிகிறது. அப்போ என்னதான் ஒருவன் உயர்ந்த விஷ்ணுவின் உள்ளத்தில் தோன்றி விஷ்ணு பதம்ங்கிற வானிலேயே சஞ்சரித்தாலும் கீழ் லெவல்ல போய் கடல்ல விழுந்துடுறான்னா அவனுக்கும் அழுக்கு ஒட்டி விடுகிறது அல்லவா? அது போலத்தான் நல்ல மனம் உள்ளதொன்றை நண்ணி இருப்பதற்கு நல்ல மனம் உண்டாம் நலமது போல், தீய கந்தம் உள்ளதொன்றை சேர்ந்திருப்பதொன்றுக்கு தீய கந்தமேறும் திறமது போல். நரகாசுரன் பெருமாளுக்கும் தாயாருக்கும் மகனாக பிறந்திருந்தாலும் தீய சகவாசம், அதனால இவன் பௌமாசுரன் என்றும் நரகாசுரன் என்றும் பெரிய அசுரனாக இருந்தான். அவன் என்ன பண்ணிட்டான், இந்திரனுடைய வெண்கொற்ற குடையையும் இந்திரனுடைய தாயான அதிதி தேவியினுடைய ரெண்டு வைரத்தோடுகளையும் திருடின்னு போயிட்டான். அந்த நரகாசுரனை வதம் பண்ணி இதையெல்லாம் தனக்கு மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி கண்ணபிரான்ட்ட வந்து இந்திரன் பிரார்த்தித்தான். அப்போ பூமியில கிருஷ்ணனாக அவதரித்து துவாரகையை ஆண்டு வருகிறான் கண்ணன். அவன்கிட்ட இந்திரன் வந்து பிரார்த்திக்க நரகாசுரன் இருந்த இடம் பிராக் ஜோதிஷபுரம், இன்னைக்கு அசாம். அசாம்னாலே போதும் அது கொஞ்சம் ப்ராப்ளம் சண்டைன்னு தான் இருக்கும். அசாம்ல தான் நரகாசுரன் இருந்தான், பிராக் ஜோதிஷபுரம் என்ற இடத்துல. அந்த நரகாசுரனை எதிர்த்து போரிடுவதற்காக கண்ணன் என்ன பண்ணா, கருட வாகனத்துல தன்னோடு சத்யபாமாவையும் அழைத்து சென்றான். சத்யபாமாவோடு அந்த இடத்துக்கு சென்ற கண்ணன் அந்த நரகாசுரனுடைய அரண்மனை வாசலில் இருந்த முரண் என்ற அசுரனை முதலில் வதைத்தான். முரணை வதைத்ததால் தான் முராரி என்ற திருநாமம் கண்ணனுக்கு ஏற்பட்டது. முரண சம்ஹாரம் பண்ணிட்டு மேல நரகாசுரனோடு சண்டை போட சென்றான். அப்போ நரகாசுரனுக்கும் கண்ணனுக்கும் கடும் யுத்தம். அந்த போர்ல கண்ணன் என்ன பண்ணான்னா ஒரு ட்விஸ்ட், நரகாசுரனுடைய பானத்தால் தாக்கப்பட்டு தான் மயங்கி விழுந்தது போல கண்ணன் நடிச்சாமா. பக்கத்துல இருந்த சத்யபாமா பார்த்தா, என்ன சுவாமி இது, நீங்க எப்பேற்பட்ட வீரர், நீங்க யாரு, இவனுடைய பானத்துக்கு நீங்க மயங்கி விழுவதா, எழுந்து இவனை அடித்து தாக்கி இவனை துவம்சம் பண்ணுங்கள்னு சத்யபாமா ஒரு வார்த்தை சொன்னா. இந்த வார்த்தைக்காக தான் நான் காத்துன்னு இருக்கேன்னாராம் கிருஷ்ணன். ஏன் கேட்கிறேடா, அங்க ஒரு நுட்பம் இருக்கு. இந்த நரகாசுரன் இருக்கானே, இவன் பிரம்மாவை குறித்து தவம் பண்ணி அவன் ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்ன வரம்னா, என் தாயின் அனுமதி இல்லாமல் என்னை யாரும் கொல்லப்படாதுன்னு. நரகாசுரனுடைய தாய் யாரு? பூமி தேவி. வராகனுக்கும் பூமி தேவிக்கும் பிறந்த மகன் அவன். என் தாய் அவ அனுமதி கொடுத்தா மட்டும்தான் என்னை யாரும் கொல்லலாம் அப்படின்னு இவன் வரம் வாங்கிட்டான். அதனால இப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணான், பிரம்மாவுடைய வரத்தை நாம் ஏன் நல்லிஃபை பண்ணோன்னு ஆகணும், இவன் தாயோட அனுமதியோடையே இவனை சம்ஹாரம் பண்ணிடுவோன்னு நினைச்சார். அதாவது கிருஷ்ணனாக நாராயணன் அவதரித்த போது ஸ்ரீதேவி தாயார் மகாலட்சுமி அவள் தான் ருக்மிணியாக அவதரித்தாள்.
பூமி தேவி தான் சத்யபாமாவாக அவதரித்தாள். அதனாலதான் சத்யபாமாவை அழிச்சுன்னு போனான் கண்ணன். இப்ப சத்யபாமாவை பக்கத்துல வச்சுன்னு அவன் பானத்தால் தான் மயங்கி விழுந்தது போல கண்ணன் நடிக்கவும் சத்யபாமாவை அனுமதிச்சுட்டா. இவனை கொல்லுங்கோன்ட்டா. ஏன்னா பொதுவா எந்த ஒரு தாயும் தன்னுடைய மகனை கொல்லுன்னு சொல்ல மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில நரகாசுரன் கேட்ட வரம். ஆனா இப்படி ஆயிடுத்தேன்னா அதான் இறைவனை யாராலும் ஏமாத்த முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப தாய் அனுமதி கொடுத்துட்டா, பூமி தேவியின் அம்சமான சத்யபாமா அனுமதிச்சுட்டா. அதனால் அதன் பின் பானம் போட்டு கண்ணன் நரகாசுரனை வதம் பண்றான். அது ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி இரவு. அடுத்த நாள் தான் ஐப்பசி அமாவாசை வரப்போறது. தீபாவளி பண்டிகை மக்கள் கொண்டாட போறான். நரகாசுரன் தாக்கப்பட்டு இறக்கும் தருவாயில இருக்கான். அப்போ அவன் கிருஷ்ணன்ட்ட ஒரு வரம் கேட்டான். என்னன்னா, நாளைய தினம் மக்களுக்கு நல்விடிவா விடிய போறது. ஏன்னா நான் வாழ்ந்த வரைக்கும் மக்களெல்லாம் துன்புறுத்தினேன், ஆனா இனி மக்களுக்கு நல்விடிவு கிடைக்க போறது. இந்த சூழல்ல எனக்கு ஒரே ஒரு வரம் கொடு, நான் வாழும்போது கெட்டது பண்ணாலும் போகும்போது நல்லது பண்ணிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். ஆகையினால நாளைய தினம் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்துல யாரெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாளோ அவர்கள் எந்த நீர்நிலையில குளிச்சாலும் அவர்களுக்கு கங்கா ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கணும்னு நீ வரம் கொடுன்னு கேட்டான். அதனால இதை நல்லா கவனிக்கணும். தீபாவளி பண்டிகை, தீபம் ஏத்துறது, பட்டாசு வெடிக்கிறது, இதெல்லாம் காலாகாலத்துக்கும் இருந்துட்டு இருக்க விஷயம். இனிப்பு சாப்பிட்றது, இது எல்லாமே எப்போதுமே உள்ளது. அந்த கோலாகல கொண்டாட்டம் என்பது மகாலட்சுமியின் அவதாரம். ராமன் மீண்டும் அயோத்திக்கு நுழைந்தது, அதற்காக கொண்டாடுறோம். அப்ப இந்த நரகாசுரன் என்ன பண்ணான்னு கேட்கிறேளா, இந்த நரக சதுர்தசி ஸ்நானம்ங்கிற கிளாஸை மட்டும் ஏற்கனவே கொண்டாடப்பட்டு வந்த அந்த தீபாவளி பண்டிகையோடு இவன் சேர்த்துட்டான். இப்போ இவன் கேட்ட வரம், அன்று விடியற் காலையில நம்ம எந்த நீர்நிலை, அது காவேரி தண்ணியில குளிச்சாலும் சரி, அல்லது ஓவர் ஹெட் டேங்க் வாட்டர்ல குளிச்சாலும் சரி, அல்லது கிணத்துல குளிச்சாலும் சரி, அல்லது பிஸ்லரி வாட்டரை தூக்கி தள்ள கொட்டிட்டாலும் சரி, எண்ணெய் தேய்ச்ச இன்னைக்கு எந்த நீர்நிலையில ஒருத்தர் விடியற் காலையில் குளித்தாலும் அது அவர்களுக்கு கங்கா ஸ்நானம் பண்ண பலனை கொடுக்கணும்னு பிரார்த்திச்சு நதிகளை எல்லாம் முதலில் இணைத்து விட்டான் நரகாசுரன். நதிநீர் இணைப்புன்னு இன்னைக்கு இவ்வளவு பார்க்குறோம் பாருங்க, அதை முதல்ல பண்ணவன் நரகாசுரன். அதனால அந்த ஐப்பசி அமாவாசையில அதுக்கு முன்பகுதியாக நரக சதுர்தசி ஸ்நானம் என்றே அதை குறிப்பிடுவார்கள். அந்த ஒரு விஷயம்தான் நரகாசுரன் சேத்தானை ஒழிய மற்றபடி கொண்டாட்டங்கள் இதுக்கும் தீபாவளி பண்டிகையை அனுஷ்டிப்பதற்கும் நரகாசுரனுக்கும் தொடர்பில்லை. ஏன்னா இது முன்னமேயே, இது கிருத்தயுகத்திலிருந்தே இந்த தீபாவளி பண்டிகை என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்குறேன்னு நினைக்கிறேடா, அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஜோக் கூட ஒன்று பார்க்குறோம், ராமர் தலை தீபாவளி எங்கே கொண்டாடினார் அப்படின்னு கேட்குறா. நம்ம ஏதோ சரி மாமனாராத்துல போய் மிதிலையில கொண்டாடி வைப்பார்னு சொல்லி நாமும் மிதிலைன்னு சொன்னா என்னடா உனக்கு விவரமே தெரியலையே, ராமனுக்கு தான் தீபாவளியே கிடையாது, பின்னாடி கிருஷ்ணன் அவதரிச்சு நரகாசுரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் தானே தீபாவளி வந்தது, ராமன் காலத்துல ஏது தீபாவளின்னு நம்மளை பார்த்து அவ கேள்வி கேட்கிறா. அப்படி இல்லை, ராமன் காலத்திலும் தீபாவளி உண்டு, எக்காலத்திலும் இருந்து வந்த பண்டிகை தான் இது. அதுல இந்த நரக சதுர்தசி ஸ்நானம் என்பதைத்தான் நரகாசுரன் இடையில சேர்த்தான். அதனால அதன் நினைவாக நாமும் அந்த நரக சதுர்தசி ஸ்நானம் பண்றோம். அது மட்டும் இல்லை, இந்த நரகாசுரன்கிறவன் யாருன்னா நம்முடைய ஒட்டுமொத்த பாபங்களோட பிரதிநிதி.
ஏன்னா கிருஷ்ணன் எந்த ஒரு லீலை பண்ணாலும் அந்த லீலைக்குள்ள ஒரு மெசேஜையும் வச்சு அதையும் நமக்கு உணர்த்துற மாதிரி தான் அந்த லீலையை பண்ணுவான் கிருஷ்ணன். அப்ப இந்த நரகாசுரனை வதம் பண்ணான்னா நரகாசுரன் என்பவன் நம்முடைய ஒட்டுமொத்த பாபங்களினுடைய வடிவம். கிருஷ்ணன் அவனை அழிச்சான்னா என்ன அர்த்தம்னா நம்முடைய பாபங்களை எல்லாம் அவன் போக்கி விட்டான். அப்ப அந்த தீபாவளி நன்னாளிலே நரக சதுர்தசி ஸ்நானம் பண்ணா பாபங்கள்லாம் நீங்கி இன்று புதிதாய் பிறந்தோங்கிற மாதிரி ஒரு புத்துயிர், ஒரு ஃப்ரெஷ்னஸ் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிறது. அதன் நினைவாகத்தான் நாம் புத்தாடை அணிந்து கொள்கிறோம். தீபாவளினா உடனே புது ட்ரெஸ் வாங்கி அணிஞ்சுக்கிறோம். ஏன்னா பழையன கழிதல் புதியன புகுதல்ங்கிற மாதிரி. சரி, இதுவரை தப்பு பண்ணியிருக்கலாம், மனசுல நிறைய தீய எண்ணங்கள் இருந்திருக்கலாம். இந்த நன்னாள்ல ஒரு கங்கா ஸ்நானம் பண்ணோமா அத்தனை பாபங்களும் நரகாசுரன் ஒழிந்தது போல நம்முடைய பாபங்கள்லாம் தீர்ந்தது. இனி நாம் தூயவர்களாக நல்ல எண்ணங்களோடு வாழ்வோம். மனசை எப்போதுமே வெள்ளையா வச்சுப்போங்கிறதுக்கு அடையாளமாகத்தான் புத்தாடையை வாங்கி நாம் அணிந்து கொள்கிறோம். அப்போ அதுக்குள்ளேயும் அப்போ வெறும் எக்ஸ்டர்னல் விஷயம் மட்டும் இல்லை, ஒரு இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் அதுக்குள்ளே இருக்கு. ஆக இது துவாபர யுகத்தில் நடைபெற்ற சம்பவம். கலியுகத்துக்கு வந்தோம்னா ஐப்பசி மாசத்துல தானே தீபாவளி கொண்டாடுகிறோம். அதே ஐப்பசி மாசத்தில் தான் முதல் மூன்று ஆழ்வார்கள் அவதரித்தார்கள். மணவாள மாமுனிகள் அழகா பாடுறார், ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர், எப்புவியும் பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால். ஐப்பசி மாசத்துல திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அடுத்தடுத்த நாட்கள். அந்த நாட்கள்ல தான் முதல் மூன்று ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்கள் அவதாரம் செய்தார்கள். அவர்கள் அவதரித்து அவர்கள் விளக்கேற்றினார்கள். அவர்கள் ஏற்றிய ஒரு தீபாவளி இருக்கு, தீபங்களின் வரிசை இருக்கு. எங்கே என்று பார்த்தால் இந்த பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூணு பேரும் ஐப்பசி மாசத்துல அவதாரம் பண்ணா வெவ்வேறு இடங்கள்ல. பொய்கையாழ்வார் காஞ்சிபுரத்திலையும், பூதத்தாழ்வார் மகாபலிபுரத்திலையும், பேயாழ்வார் சென்னை மயிலாப்பூர்லையும் அவதரிச்சார்கள். மூணு பேரும் தனித்தனியாக வெவ்வேறு திசையில இறைவனுடைய புகழை பாடிட்டு போனா இறைவனுக்கு தன்னுடைய அடியார்கள் தனித்தனியா இருந்தா பிடிக்காது, எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து பார்க்கணும்னு ஆசைப்படுவார். ஆகையினால மூவரையும் திருக்கோவலூருங்கிற க்ஷேத்திரத்துக்கு வரவழைத்தார். ராத்திரி பன்னெண்டு மணி, சோறு மழை பெய்யறது. பொய்கை ஆழ்வார் ஒதுங்கிறதுக்கு இடம் கிடைக்குமான்னு பார்த்தார். மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம் இருந்தது. உள்ள போனார். அங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். இவர் போனார், படுத்துட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ ஒருத்தர் வந்து கதவை தட்டினார். யாருன்னா பூதத்தாழ்வார். இருவருக்கும் அறிமுகம் இல்லை, இருந்தாலும் ஒரு அடியவர் பக்தர் வந்திருக்காருன்னு அவருக்கு இடம் கொடுத்துட்டார். ரெண்டு பேரும் உட்கார்ந்தா. அப்புறம் பேயாழ்வார் வந்தார். இவா ரெண்டு பேரும் அவருக்கு இடம் கொடுத்தா. இப்போ மூணு பேரும் நின்றுட்டு இருக்கா. மூன்று மூவர் நிற்கிறார்கள். மூன்று பேரையும் இடையில யாரோ ஒருத்தர் பூந்து நாலாவது நபர் நெருக்குவது போல இவாளுக்கு ஒரு ஃபீலிங். யார் வந்திருக்கான்னு பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் விளக்கேத்துறார். வையம் தகழியா, இந்த உலகையே கொண்டு வந்து அகலாக வைக்கிறார்.
வார் கடலே நெய்யாக, கடல் நீரையே கொண்டு வந்து அதிலே நெய்யாக சேர்க்கிறார். அப்புறம் வெய்ய கதிரோன் விளக்காக சூரியனையே கொண்டு வந்து தீபமாக ஏற்றுகிறார். வையம் தகழியா வார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்று இவர் முதல் விளக்கை ஏத்திட்டார். அடுத்து ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார், அவர் விளக்கேத்துறார். அன்பையே கொண்டு வந்து விளக்கா வச்சு அதுல ஆர்வத்தையே நெய்யா விட்டு சிந்தையே அதுல திரியா வச்சு ஞானத்தை தீபமாக்கி விளக்கேத்துறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடிதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இப்படி இவர்கள் வரிசையாக தீப ஆவளியாக தீபங்களின் வரிசையாக இவர்கள் ரெண்டு பேரும் தீபம் ஏற்ற, மூணாவது ஆழ்வார் பேயாழ்வார் கஷ்டமே படாம இந்த தீபங்களின் ஒளியை கொண்டு வந்திருப்பது யாருன்னு பார்த்துட்டார். நமக்கு தரிசனம் கொடுப்பதற்காக சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தான் வந்திருக்கான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன் பால் என்று என நாராயணன் வந்திருப்பதை தரிசனம் பண்ணி பாடினார் பேயாழ்வார். இப்படி கலியுகத்திலே தீபங்களை வரிசையாக ஏற்றி பெருமாளை தரிசித்தார்கள் முதலாழ்வார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்போ இந்த தீபங்களின் வரிசை, தீப ஆவளி என்பது வெறும் வெளியிலே ஏற்றக்கூடிய தீபங்களை மட்டும் சொல்லவில்லை. உள்ளூர ஞானம் என்றும் தீபத்தை நாம் உள்ளே ஏற்றி அதன் மூலமாக அறியாமை என்ற இருட்டை விலக்கி நாம் ஜீவாத்மா, நாம் பரமாத்மாவான இறைவனுக்கே ஆட்பட்டவன்கிற ஞான ஒளியை பெற்று அந்த ஞான ஒளியினாலே இறைவனையே தரிசிக்கிறோம். அப்ப இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை தரிசித்தல் என்ற உயர்ந்த அந்த வேதாந்த கொள்கையும் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபத்திலையும் நாம் கொளுத்தக்கூடிய பட்டாசுலையும் இருக்கு. இப்போ பட்டாசு கொளுத்தினா ஒளி வருது, தீபம் ஏற்றினா ஒளி வருதுன்னா அது வெளியே ஒரு ஒளி, உள்ளுக்குள்ளே ஞானம் என்ற ஒளி பிறந்து இந்த ஜீவாத்மா தனக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை, சேஷியான பரமாத்மாவை சேஷனான ஜீவாத்மா தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு இவனுக்கு ஞான ஒளி என்பது வேண்டும். அதுவும் இதிலே அடங்கி இருக்கிறது. அது மட்டுமா, இந்த தீபங்கள் ஏற்றுகிறோமே, அந்த ஒளியை யாரெல்லாம் காண்கிறார்களோ அவர்களுக்கும் நன்மை ஏற்பட வேண்டும். அதுவும் மனிதர்கள் மட்டும் இல்லை, எந்தெந்த உயிரினங்கள்லாம் இந்த தீபத்தை பார்க்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கூட நன்மை ஏற்பட வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். கீட்டாக பதங்காக மஷகாஷ்ச விரக்ஷாக ஜலே ஸ்தலே ஏ நிவசந்தி ஜீவாக திருட்வா பிரதீபம் நச்ச ஜன்ம பாஜாக பவந்தி நித்யம் ஸ்வபசாகி விப்ராக. ஒரு ஈயோ எறும்போ கொசுவோ, அதுபோல மரங்களோ செடி கொடிகளோ தாவரங்களோ அல்லது நீரிலோ நிலத்திலோ வாழக்கூடிய பிராணிகளோ எந்த ஜந்துக்களாக இருந்தாலும் யாரெல்லாம் இந்த தீபத்தின் ஒளியை பார்க்கிறார்களோ அல்லது இந்த தீபத்தின் ஒளி எந்தெந்த உயிரினங்கள் மேலெல்லாம் படுறதோ அவர்களும் கூட இந்த பிறவி பிணி என்ற அந்த நோயிலிருந்து விடுபட்டு, சம்சார கட்டிலிருந்து விடுபட்டு அவர்களும் உயர்ந்த மோட்சத்தை, முக்தியை அடைய வேண்டும் என்று நம்முடைய பெரியோர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த தீபத்தை ஏற்றுவது என்பது பொது நலமும் இருக்கிறது. இந்த தீப ஒளியை பார்த்து, ஏன்னா இறைவனையே ஒரு ஒளியாக அக்னியாக வழிபடக்கூடிய வழக்கம் என்பது உண்டு. அதனாலதான் வேத ரிக்வேதத்துல முதல் மந்திரம் இறைவனை அக்னினே அழைக்கிறது. அக்னிமீளே புரோஹிதம் என்று சொல்கிறது ரிக்வேதத்தின் முதல் மந்திரம். அதுபோல எங்களுடைய சாமவேதத்தின் முதல் மந்திரம் அக்னே அக்னியேன்னு பெருமாளை அழைக்கிறது. அக்ன ஆயாகி வீத்தையே கிருணானோ அவ்யதாத்தையே நிகோதா சத்சி பர்ஹிஷி. ஏன்னா திருமாலுக்கே அக்னின்னு பேரு. ஏன்னா சான்ஸ்கிரிட் கிராமர் படி அக்னின்னா என்ன அர்த்தம்னா அக்ரம் நயதி இது அக்னிஹி. யார் நம்மை இருட்டிலே வழிநடத்தி செல்கிறாரோ அவருக்கு அக்னின்னு பேரு. இப்போ நெருப்பை ஏன் அக்னின்னு சொல்றோம்? ஆமா, இருட்டில் இருக்கும்போது அதுதான் நமக்கு வழிகாட்டுறது. அது போலத்தான் இந்த உலகியல் வாழ்க்கையில அறியாமை இருட்டுல நாம் தவிக்கும் போது நமக்கு ஞான ஒளி கொடுத்து வழிநடத்தி செல்பவன் நாராயணன். அதனால அவன் அக்னி என்றே வேதம் அழைக்கிறது. வேதம் Tamil செய்த மாறனான நம்மாழ்வாரும் அதனாலதான் கும்பகோணத்துல பெருமாளை பாடும்போது அரியேரே என் அம்பொற்சுடரே செங்கண் கருமுகிலே எரியே பவளக்குன்றே நாள் தோள் எந்தாய் உனதருளே, எரியே நீ நெருப்பாக இருக்கிறாய்ன்னு பாடுறார். அப்போ அந்த தீபமாக அக்னியாக இறைவனே இருக்கிறான். அதாவது நாம் அறியாமை இருள தவிக்கும் போது இறைவனே ஒளியாக இருந்து நமக்கு ஞான ஒளி தந்து நம்மை வழிநடத்தி செல்கிறான். அப்போ இறைவனுக்கு எல்லாமே உடல். உலகத்துல உள்ள அத்தனையும் இறைவனுக்கு உடல்னா அந்த அக்னி, அந்த நெருப்பு இருக்கே, அதுவும் இறைவனுக்கு உடல் தான். மேலும் இறைவனே கூட அந்த அக்னியாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்கிறான் என்றும் கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட தீபத்தை ஏற்றி பட்டாசுகளை கொளுத்தி இனிப்புகள் செய்து புத்தாடைகளை உடுத்தி காலையில் கங்கா ஸ்நானம் பண்ணி இப்படிப்பட்ட இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் அனைவருடைய இல்லங்களிலும் லக்ஷ்மி தேவி நித்தியவாசம் பண்ணுவாள். ஏன்னா அன்று லக்ஷ்மியை வரவேற்க தேவர்கள் இப்படித்தான் தீபங்களை வரிசையாக ஏற்றினார்கள். நாம் தீபங்கள் ஏற்றி அல்லது பட்டாசு கொளுத்தி வழிபடும் போது நம் இல்லங்களிலும் வந்து லக்ஷ்மி குடியிருக்கிறாள். ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல கோவிட் லாக்டவுன் இதெல்லாம் ஆகி எத்தனையோ பேருக்கு நிதி நிலைமையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு. இந்த நிலையில மனசார மகாலட்சுமிட்டையும் ஸ்ரீமன் நாராயணன்ட்டையும் நம்முடைய இல்லங்கள்ல லக்ஷ்மி கட்டாட்சம் நிறைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அதுபோல இந்த தீபங்களை ஏற்றி நாம் இறைவனை வழிபடுவதாலே ஞானம் என்ற ஒளி அதுவும் நமக்குள்ளே பிறக்கிறது. நம்முடைய அறியாமை, பாபங்கள், தீய எண்ணங்கள் அனைத்தும் விலகி இன்று புதிதாய் பிறந்தோங்கிற மாதிரி புத்தாடை உடுத்தி கொண்டு நாம் பிறக்கிறோம். கங்கா ஸ்நானம் செய்வதாலே நம்முடைய நாம் தெரியாமல் செய்த பாபங்கள் எல்லாம் நீங்குகின்றன.
இனி பாபம் செய்யக்கூடாதுன்னு அது நம்ம உறுதி எடுக்கணும். அதனால இது வருஷா வருஷம் செய்ய போறோமேங்கிறதுக்காக மேலும் பாபம் செய்யாமல் இதுவரை செய்த பாபங்கள் நீங்கட்டும் என்று அந்த கங்கா ஸ்நானத்தை பண்ணி அவசியம் கோவிலுக்கு போய் அந்த தீபாவளி நன்னாளிலே நாம் இறைவனை வழிபட்டால் இந்த ஒரு நாள் மட்டுமில்லை, தினம் தினம் தீபாவளியாக நம்முடைய இல்லங்களிலே அனைத்து சுபிக்ஷமும் நிறையும். நன்றி, வணக்கம்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.